வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஊழல்வாதிகளுக்கு எதிராக ஓரிரு மாதங்களில் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை, ஜனாதிபதி தகவல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களம் 180 தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு, விரைவில் தீர்க்கவும் நடவடிக்கை. விசாரணைகளின்றி விடுதலை செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, பிரதி அமைச்சர் வெளிப்படுத்திய முக்கிய தகவல். தேசபந்துவை மறைத்து வைத்த குற்றச்சாட்டு, கைதானவர்களுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. பொறுமைக்கும் எல்லையுண்டு, இஸ்ரேலுக்கு விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை.
உள்நாட்டு செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் இதுவரை 180 தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகள் கடந்த 20ஆம் திகதி முதல் 28ஆம் திகதி வரை பெறப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி வன்முறை செயல்கள் தொடர்பாக ஒரு முறைப்பாடும், தேர்தல் விதிமீறல்கள் தொடர்பாக 179 முறைப்பாடுகளும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கிடைத்துள்ளன. பெறப்பட்ட 180 முறைப்பாடுகளில் இதுவரை 133 முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் 47 முறைப்பாடுகளை தீர்க்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்கும் செயற்பாடு ஒருபோதும் நிறுத்தப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெலியத்தையில் நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது பேரணியில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
මේ වංචනිකයන්ට දූෂිතයන්ට එරෙහිව අපි හැප්පෙන්න ලෑස්ති. ඒගොල්ලෝ කුමන කුමන්ත්‍රණ කරත් කුමන විදිහට යටි බිම්ගත වැඩසටහන් වල හිටියත් මේ වංචනිකයන් දූෂිතයන්ට දඬුවම් දෙන එක නතර කරන්න නැති බව මතක තබා ගන්න. අපි අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව අදාළ නිලධාරීන් පත් කරලා තිබෙනවා. ඒගොල්ලෝ දැන් කාර්යක්ෂම වැඩ කරගෙන යනවා. නීතිපති දෙපාර්තමේන්තුව ඒවා ඉතා හොඳින් පරීක්ෂණ භාජනය කරමින් තිබෙනවා. දැන් ගොඩක් අයට අධිචෝදනා පත්‍ර බාර දීලා මහා අධිකරණයේ නඩු පවරනවා. කීපයක් පැවරුණා. මම හිතනවා මේ මැයි මාසෙ වෙනකොට තවත් නඩු ඉතාමත් ආందోලනයට තුඩු දීලා තියෙන නඩු විශාල ප්‍රමාණයක් මේ මාස 1 2 ඇතුළත පැවරෙනවා. දැන් මම දැක්ක නඩුව දානකොට නඩුකාර මහත්තුරු මාරු වෙනවා. බලමු මොකද කියලා නේද? ඒවත් ඒ තරම් හොඳ නෑ කියලා මට හිතෙනවා වෙලාවකට. නඩුකාර මහත්තයා නේද? එතුමාට ඒ තනතුර ඒ වගකීම් බාර දීලා තියෙන්නේ කවුද කියලා භේදයකින් තොරව නඩුව අහන්න.
மக்களுக்காக சேவை செய்யாத பல அரசியல்வாதிகள் இன்று தோல்வியை தழுவியுள்ளனர். எந்த வகையில் சதிகளும் முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டாலும் தற்போது ஊழல்வாதிகளுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் ஒருபோதும் நிறுத்தப்பட மாட்டாது. பலருக்கு எதிராக தற்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சர்ச்சைக்குரிய பல சம்பவங்கள் தொடர்பில் ஓரிரு மாதங்களில் வழக்கு தொடரப்படவுள்ளது. அதே நேரம் இன்று பல வழக்கு விசாரணைகளிலிருந்து நீதிபதிகள் விலகுகின்றனர். இது சிறந்த சைகை அல்ல. நீதிபதிகள் தங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பிலிருந்து விலகக்கூடாது. போலீஸ் மா அதிபர் ஒருவர் கைதாவார் என வரலாற்றில் எவரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் தற்போது அது நடந்துள்ளது. கடந்த காலங்களில் போலீஸ் மா அதிபர்கள் கைதாகாமல் இருந்தமைக்கு அவர்களின் நேர்மையே காரணம் என கூற முடியாது. எனவே பதவி பேதமின்றி எதிர்காலத்தில் மேலும் பலருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. அத்துடன் அரசியல்வாதிகளுக்காக பணியாற்றிய பல அரசு அதிகாரிகளுக்கு எதிராக எதிர்காலத்தில் விசாரணைகள் இடம்பெறும். மேலும் அரசாங்கத்திற்கு எதிராக இப்போது அதிகம் கூச்சலிடுபவர்கள் தான் அதிகம் பயப்படுகிறார்கள். அத்தோடு நாட்டை வங்குரோத்தடைய செய்தவர்கள் மீண்டும் அரசாங்கங்களை அமைக்க வருகிறார்கள். யார் வேண்டுமானாலும் கனவு காணலாம், அவை வெறும் கனவுகள் தான், அவை ஒருபோதும் நிஜமாகாது எனவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார்.
ලංකාවේ කවදාවත් හිතුවේ නෑ පොලිස්පති රිමාන්ඩ් වෙයි. හිතුවද? කවදාවත් වෙලා නෑ. වෙලා නැත්තේ හිටපු පොලිස්පතිවරු ගොඩක් සැදෑවත් හින්දාද? නෑ. අපි දන්නවා විදේශ ගෙවල් ගත්ත පොලිස්පතිවරු. හැබැයි කවදාවත් පරීක්ෂණ පවත්වන්න. අපිට බලය තියෙනවද බලය නැද්ද, ලොකු තනතුරක්ද පොඩි තනතුරක්ද වේදිකමින් තොරව අපි පරීක්ෂණ දියත් කරනවා.
கடந்த காலங்களில் சரியான வகையில் விசாரணைகளை மேற்கொள்ளாமல் விடுதலை செய்யப்பட்ட அரசியல்வாதிகள் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கும் சில நபர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசியல் ரீதியாக எவரையும் இந்த அரசாங்கம் பழிவாங்கவில்லை எனவும் சட்ட ரீதியாக விசாரணைகளை மேற்கொண்டே தவறிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி தொடர்பான விசேட கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்தார்.
நாங்கள் வந்து பழிவாங்கும் நோக்கத்தோடு நாங்கள் செயல்பட்டிருப்போம்னு சொன்னால் இதுக்கு முதல்ல இவ்வளோ வேலையில் செய்திருக்கணும். ஆனால் இல்லை, நாங்கள் எல்லாருக்கும் அந்த சட்டபூர்வமான ஒரு அவர்கள் தொடர்பான குற்றங்கள் ஒப்புவிக்கப்படுவதன் பிரகாரம் தான் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்கிறோம். நாங்கள் அவசரப்படையில நாங்கள் சரியான வகையில் இவர்களுக்கு எதிரான சட்ட ரீதியான அந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். அதில் வந்து படிப்படியாக சில நபர்கள் தொடர்பாக தீர்மானம் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் இதுக்கு முதல்ல கடந்த காலங்களில் சரியான வகையில் விசாரணைகளை மேற்கொள்ளாமல் விடுதலை செய்யப்பட்ட அரசியல்வாதிகள் கூட எதிர்வரும் காலங்களில் அவர்களுக்கு எதிராக, குறிப்பாக இந்த கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த நபர்களுக்கு எதிராகவும், அதில் நான் குறிப்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன், அவர்களுக்கு எதிராகவும் மிகவும் விரைவில் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான அந்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவும் அரசியல் பழி வாங்குறீங்க, நீங்கள் பிழை செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதிராக நாங்கள் அரசாங்கம் ரீதியில் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கு தான் மக்கள் எங்களுக்கு வந்து மக்கள் ஆணையம் வழங்கியிருக்கோம்.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தலைமறைவாகியிருக்க உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இருவரையும் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட வர்த்தகருக்கு கடுவலை பதில் நீதவானினால் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. அதன்படி முதலாவது சந்தேக நபர் தலவத்துகோட பகுதியில் உள்ள தனியார் வைத்தியசாலையொன்றில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தின் வேண்டுகோளின் பேரில் போலீஸ் பாதுகாப்பில் சிகிச்சை பெற்று வரும் குறித்த வர்த்தகரை வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்டதன் பின்னர் கடுவலை பதில் நீதவான் பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளார். இதற்கிடையில் இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட மற்றைய சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிள் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டு வெலிகம பெலென பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சுமார் 20 நாட்களின் பின்னர் கடந்த 19ஆம் திகதியன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இந்த நிலையில் அவர் எதிர்வரும் ஏப்ரல் 3ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென் மாகாணத்திலும் ரத்தினபுரி மாவட்டத்திலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
வெளிநாட்டு செய்திகள்.
இஸ்ரேலிய தாக்குதல் மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்த மீறல்களுக்கு மத்தியில் ஹிஸ்புல்லாவின் பொறுமைக்கும் வரம்புகள் இருப்பதாக அந்த அமைப்பின் தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நயீம் காசெம் தமது அமைப்பு பலவீனமானது அல்ல என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹிஸ்புல்லா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு உறுதி பூண்டுள்ளதாகவும் அதிகரித்து வரும் இஸ்ரேலிய மீறல்கள் மற்றும் தெற்கு லெபனானின் சில பகுதிகளை ஆக்கிரமிப்பதை ராஜதந்திரம் மூலம் நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்பை அரசுக்கு வழங்க தாம் முயற்சிப்பதாக நயீம் காசெம் தெரிவித்துள்ளார். லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பை மீறி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் வந்து செல்லும் இஸ்ரேலின் சமன்பாட்டை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என நயீம் காசிம் தெரிவித்துள்ளார். எல்லாவற்றிற்கும் வரம்புகள் உள்ளன என்றும் நாங்கள் சொல்வதை குறைவாக மதிப்பிட வேண்டாம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இந்த கட்டத்தில் நாங்கள் ஒப்பந்தத்திற்கு உறுதி பூண்டுள்ளோம். ஆனால் இஸ்ரேல் ஒப்பந்தத்திற்கு உறுதியளிக்கவில்லை என்றால் லெபனான் அரசு அரசியல் மட்டத்தில் தேவையானதை செய்ய முடியாவிட்டால் மாற்று வழிகளுக்கு திரும்புவதை தவிர வேறு வழியில்லை எனவும் காசிம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மியன்மாரில் நேற்று மாலை 5.1 மெக்னிடியூட் அளவில் மீண்டும் நில அதிர்வு ஏற்பட்டதாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை நேற்று முன்தினம் ஏற்பட்ட நில அதிர்வு மற்றும் பின்னதிர்வுகளால் இதுவரை 1644 பேர் உயிரிழந்ததுடன் 3400 பேர் வரை காயமடைந்துள்ளனர். மியன்மாரின் நேபிதாவ் பகுதியிலேயே அதிகளவான உயிரிழப்புகள் பதிவானதாக அந்நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. நில அதிர்வினால் 1500க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. அத்துடன் நில அதிர்வினால் பாரிய அளவில் பாதிப்புக்குள்ளான பகுதிகளுக்கு நாளொன்றுக்கு 4 மணித்தியாலங்களுக்கு மாத்திரமே மின்சாரம் விநியோகிக்கப்படுவதாகவும் தொலைபேசி இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் நில அதிர்வினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொடர்ந்தும் மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட தாய்லாந்தின் பாங்காக் பகுதியில் இதுவரை 17 உயிரிழப்புகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இடிபாடுகளுக்குள் சுமார் 87 பேர் வரை சிக்கியிருக்கலாம் எனவும் அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.